காமாட்சி தேவி கி ஜெய். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஐம்பத்தி ஆறாவது ஸ்லோகம் கடாட்ச சதகம். மந்தஸ்மிதைர்தவலிதா மணிகுண்டலாம்சோ சம்பர்க்கலோகிதரோ சிஸ்வதபாக தாரா காமாட்சி மல்லிகுசுமை நவபல்லவை ச நீலோத்பலை ச ரசிதேவ விபாதி மாலா. மந்தஸ்மிதைர்தவலிதா மணிகுண்டலாம்சோ சம்பர்க்கலோகிதரோ சிஸ்வதபாக தாரா காமாட்சி மல்லிகுசுமை நவபல்லவை ச நீலோத்பலை ச ரசிதேவ விபாதி மாலா. காமாட்சி இதுல அம்பாளோட இதுக்கு ஒரு அழகான மாலை, எப்பேற்பட்ட மாலை ஓமையா சொல்ற அப்படின்னு பார்க்கலாம். அப்படி எதை கொடுக்கிறாருன்னு காமாட்சியே அம்பாளோட புன் முறுவல், அது சொன்ன சந்திர ஒளி போன்ற காந்தியோட அப்ப வெண்ணிறம், அப்ப இந்த புன்முறுவல்கள்னால வெண்மை நிறம் உடையது. அடுத்தது அம்பாளோட காதுகள்ல குண்டலங்கள், அதில் உள்ள ரத்தனங்கள் எப்படி சிவந்த நிறம் செம்மை, அது அந்த அந்த ஒரு ஒளியினால செம்மை நிறம் உடையதாக. அடுத்தது என்னது, கடைக்கண் நோக்கம் எப்படி இருக்கு சொல்ற எல்லாத்துலயும் இயற்கையிலேயே கருமை நிறம் உடையதாக. அது எப்படி இருக்காம்னா அந்த வெண்மை நிறம் புன்முறுவல், காதுகளில் உள்ள குண்டலங்களோட ரத்தனங்களோட ஒளி சேர்க்கை செம்மை நிறம், இயற்கையிலேயே கருநீர் கருநிறமை கருமை நிறமுடைய கண்களோட கண்ணோக்கங்கள். அப்போ இந்த மூன்றும் சேர்ந்தது. வெண்மை நிறம் வந்து மல்லிகை மலர்கள், அடுத்தது வந்து கருநில மல கரு நீல மலர்கள், நெய்தல் மலர்கள் மாதிரி அப்படி. அப்ப எதுக்கு அடுத்தது இளம் தளிர் அப்படி செம்மையா இருக்கும் சிவந்த நிறத்துல. அப்போ இந்த மூன்றின் சேர்க்கையினால கட்டப்பட்ட மாலை போல விளங்குகின்றது அப்படின்னு ஒரு அழகான ஒரு மாலையா சொல்லியிருக்க. அம்பாளோட வெண்மை நிறத்துக்கு, செம்மை நிறத்துக்கு, அடுத்தது கருமை நிறத்துக்கு மூன்றும் சேர்ந்த மல்லி பூக்களையும் இளம் தயிர்களையும் கருநீல மலர்களையும் கொண்டு தொடுக்க பெற்ற மாலையை போல சிறந்து விளங்குகின்றது அப்படின்னு சொல்றார். இப்ப காமாட்சி தேவியோட புன்முறுவல்கள் வெண்ணிறம், காதுகளில் உள்ள குண்டலங்களின் அந்த கிரணங்களின் ஒளி செந்நிறம், அடுத்தது இயற்கையிலேயே கருநிறமுடைய கடைக்கண், இது வந்து வெண்ணிற முறுவல் அப்படிங்கிற மல்லிப்பூ, செந்நிற கிரணங்கள் என்னும் இளம் தளிர், இயற்கையாகவே அமைந்த கரு நிறத்தை கருநீல மலர்கள், இவற்றினால் அமைந்த ஒரு அழகான மாலை போல சிறந்து விளங்குகின்றதுன்னு ஒரு அழகான ஒரு இதை சொல்லியிருக்க. அடுத்தது ஐம்பத்தி ஏழாவது ஸ்லோகம் பார்க்கலாம். காமாட்சி சீதல கிருபாரச நிர்ஜராம்பக சம்பர்க்க பஷ்மலரூசிஸ்வ சபாங்க மாலா கோபி சதா புரரிபோகோ அபிலக்ஷ்யமானா தூர்வாகதம்பக விடம்பனமாதனோதி. காமாட்சி சீதல கிருபாரச நிர்ஜராம்பக சம்பர்க்க பஷ்மலருசேஸ்வத் அபாங்க மாலா கோபி சதா கோபி சதா புரரிபோகோ அபிலக்ஷ்யமானா தூர்வாகதம்பக விடம்பன மாதனோதி. காமாட்சியே, உன்னுடைய கருணை வெள்ளம், அந்த கருணை வெள்ளம் எப்படி இருக்கே, குளிர்ந்த அருவி நீர், அந்த அருவி கருணை வெள்ளம்ங்கிற அந்த குளிர்ந்த அருவி நீரோட சேர்க்கையினாலே மிகவும் அதிகமான ஒளியை உடையதாகவும், அடுத்தது கோபிசதா புரரி போகோ, யாரு திரிபுரத்தை அழித்தவர் பரமசிவனுடைய அபிலட்சியமான கண்களால் எப்பொழுதும் விரும்ப பெற்றதாகவும் உள்ள உன்னுடைய கடைக்கண் நோக்கங்களோடு கோவை, அதாவது அந்த கடைக்கண் நோக்கங்கள் அப்படிங்கிற அந்த வரிசை திரள் அது எப்படி இருக்கா, குளிர்ந்த கருணை பெருக்கை போன்று அந்த அருவி நீர் பாய்வதால செழிப்பாகவும் பசுக்களால் விரும்பப்படுவதான தூர்வா, தூர்வான அருகம்புல், தூர்வா ஹோமம் சொல்வா, கேள்விப்பட்டிருப்பேன். அருகம்புல்லால ஹோமம் பண்றது. அப்போ தூர்வா ஹோமம், நட்சத்திரம் ஒரு ஜென்ம நட்சத்திரம் இது மாதிரி தூர்வா ஹோமம் பண்ணணும் அப்படின்பா அருகம்புல்லால. அப்போ அந்த பசுக்களால விரும்பப்படக்கூடிய அருகம் புல்லால நிறைந்த காடு செழித்து வளர்ந்ததாக அப்படி தோற்றமளித்து இருக்கின்றது. அப்படி தூர்வா கதம்பகம் அப்படிங்கிறார். அத வத வனம் மாதிரி தூர்வா கதம்பகம், அருகம்புல்லாலான காடு அப்படின்னு சொல்றார் அவர் வந்துட்டு. அம்மா, உன்னுடைய காமாட்சியோட கருணை கண்கள் எப்படி கருணை வெள்ளம் அப்படிங்கிற குளிர்ந்த அருவி அந்த நீரோட ஒரு சேர்க்கையினால மிகவும் ஒளியை உடையதாகவும் புற்களை எல்லாம் நாடி வரும் பசுவை போல திரிபுரத்தை எரித்த சிவனின் கண்களால் மிகவும் விரும்பப்படுவதாகவும் முப்புறங்களை எரித்த யாரு மூப்பன் பசுபதியின் கண்களால் நாடி செல்லப்படுகின்றது. அம்பாளோட எப்போதும் பரமசிவனோட கண் நோக்கம், திரிபுரத்தை அழித்தவரான பரமசிவனுடைய கண்களால் எப்பொழுதும் விரும்ப பெற்றவருமான அந்த தேவியின் கடைக்கண் நோக்கு அப்படிங்கிறது இந்த அருவி நீர் பாய்வதால ஜீவன், நம்மெல்லாம் ஜீவன் இல்லையா, இந்த ஜீவராசிகள்ல செழித்து அருகம்புல் போல செழிப்பா வளர்றது இருக்கா அப்படின்னு சொல்ற. செழிப்பாக வளர்ச்சி அடைகின்றதுங்கிறத அழகா சொல்றாரு. அந்த காடு மாதிரி செழிப்பா வளர்ந்திருக்கு அப்படின்ட்டு. அடுத்தது ஐம்பத்தி எட்டாவது ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு பார்க்கலாம். ஹிருத் பங்கஜம் மம விகாசயதோ பிரமுஷ்ணல் உல்லாச உத்பல ருச்சேகே தமசாம் நிரோத்தா தோஷானு சங்கஜடதாம் ஜகதாம் து நானக காமாட்சி வீட்சண விலாசதினோதயஸ்தே. ஹிருத்பங்கஜம் மம விகாசயது பிரமுஷ்ணல் உல்லாசமுத்பலருச்சேகே தமசாம் நிரோத்தா தோஷானுசங்கஜடதாம் ஜகதாம் து நானக காமாட்சி வீட்சண விலாசதினோதயஸ்தே. காமாட்சியே, உன்னுடைய கடைக்கண் நோக்கத்தோடு அப்படியே வெளிக்கிளம்புற அந்த ஒளி, கிளர்ந்த ஒளியாகிய எதை சொல்றேன்னா சூரியோதயம்.
அந்த சூரியோதயம் வந்து கருநீல மலர்களோட காந்தியை எல்லாம் கவர்ந்து கொண்டதாகவும் தன்னுடைய கருமை நிறத்தால் இருளை அடக்கி வெல்கின்றதாகவும், அதாவது இதுல என்ன சொல்றாரு, இருளைங்கிறது வந்து அஜ்ஞானத்தை தடை செய்வதாகவும் அழிப்பதாகவும், உலகத்தவர்களுக்கெல்லாம் இரவுல எது வளரும், அந்த அயற்சி, நம்ம காலம்பர ஃபுல்லா உழைக்கிறோம், ராத்திரி ஆனா என்ன ஆயிடுறது, நம்மள அறியாமலே தூக்கம் வந்து கண்ணை சுட்டுறது, உடம்பெல்லாம் தளர்ந்து போறது. அப்போ இந்த ராத்திரி வந்தோடனே அதனால உண்டான இந்த அயற்சி, அதாவது அந்த தோஷங்களின் தோஷங்களின் சம்பந்தத்தினால் உண்டான அஜ்ஞானம், இந்த அஜ்ஞானத்தை எல்லாம் நீக்குவதாகவும் இருக்கின்ற என்னுடைய உள்ள தாமரையை நன்றாக மலரும்படி செய்கட்டும் அப்படின்ற ஹிருத் பங்கஜம் மம விகாசயது பிரமுஷ்ணன், உன்னுடைய பார்வை வந்து என்னுடைய உள்ள தாமரையை நன்றாக மலரும்படி செய்வதாக்குக அப்படின்னு சொல்றார். அப்போ சூரியன் அப்படின்னு சொல்றாரு. இதுல வந்துட்டு சூரியன் ஒரு வார்த்தைய ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்தியிருக்க, சூரியன் பொருள் சொல்லலாம் அப்படிங்கிற சூரியன் வந்து தன்னுடைய செம்மை நிற ஒளியினாலே செய்கின்ற காரியங்களை எல்லாம் கடாட்சம் அப்படிங்கிற தன்னோட கரிய காந்தியாலே செய்து முடிக்கின்றது அப்படின்னு அதிசயப்படுறாராம். அப்போ அது வந்து சூரியன் வந்து உதய உதய காலத்துல உள்ளதுதான், ஆனாலும் அந்த சூரியன் தன்னோட செம் செம்மையான ஒளியினால பகல்ல செய்யக்கூடிய அந்த காரியத்தை அம்பாளோட கண் நோக்கங்கள் அப்படி அது வந்து தன்னுடைய கரிய காந்தி ஒளியினாலே எப்படி செய்து முடிக்கின்றது அப்படின்னு Muka Kavi இதுல அதிசயப்படுறது வந்துட்டு. ஏன்னா பகல் நேரத்துல இந்த சூரியனோட இதுலதான் நமக்கு எல்லாம் ஒரு நல்ல எதுனாலும் மனசுலாம் நல்ல சந்தோஷமா ஒரு இதா இருக்கும். ராத்திரி ஆயாச்சுன்னா நம்மளுக்கே ஒரு அயற்சி வந்துடும், அஜ்ஞானம்ங்கிற இருள் மூடுறோம். ஆனா அதையே போக்குவதாக இருக்கின்றதுமா உன்னுடைய கருமை நிற கண்கள் அந்த இருளையே நீக்குகிறதாக இருக்கின்றது அப்படின்னு சொல்றாரு. அப்போ அம்பாளோட கடைக்கண் நோக்கத்துல அந்த புறப்படுகின்ற அந்த ஒளிங்கிற சூரியோதயம் சூரியோதயம் சூரியனை கண்டோன்னு அந்த என்னது பண்ண, இரவுலதான் கருநீல மலர்கள்லாம் வளரும் சந்திரனை கண்டோன்னு. அப்ப சூரியனை கண்டோன்னு அந்த கருநீல மலர்கள் எல்லாம் கூம்பி போயிடும். அப்ப சூரியன் வந்து அந்த அதை கவர்ந்த அந்த அந்த காந்தியை கவர்ந்து கொண்டு கருநிறமாக இருந்தால் கூட உலகத்தில் உள்ளவர்களோட அஜ்ஞானம் அப்படிங்கிற மன இருளை விளக்குவதாகவும் தோஷங்களையும் குற்றங்களையும் விளக்குவதாகவும் நம் நம்மை போன்ற நம்ம நம்மை போன்றவர்களோட உள்ளத்துல நம்மளோட மனசு அப்படிங்கிற தாமரை உள்ள தாமரையை நன்றாக மலரும்படி அது செய்யட்டும். சூரியனோட ஒளி செய்யறது அம்பாளோட கடைக்கண் நோக்கு செஞ்சிடும். அந்த தோஷங்களை எல்லாம் நீக்கி, கரிய நிறமா இருந்தால் கூட தோஷங்களை நீக்கி குற்றங்களை நீக்கி எல்லாம் செஞ்சிடும் அப்படிங்கிற அம்பாளோட கருணை கண்கள் அவ்வளவு சக்தி வாய்ந்தது அம்பாளோட கருணை கண்கள். அடுத்தது ஐம்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்துல என்ன சொல்ற பார்க்கலாம். சக்ஷுர்விமோகயதி சந்திர விபூஷணஸ்ய காமாட்சி தாவக கடாட்சத்தம பிரலோகக பிரத்யங்கம் தூலயனம் ஸ்திமிதம் முனா முனீனாம் பிராகாஷ்யமேவ நயதீதி பரம் விசித்திரம். சக்ஷுர்விமோகயதி சந்திர விபூஷணஸ்ய காமாட்சி தாவக கடாட்சத்தம பிரலோகக பிரத்யங்முகம் தூலயனம் ஸ்திமிதம் முனீனாம் பிராகாஷ்யமேவ நயதீதி பரம் விசித்திரம். காமாட்சியே, இருள் இருளை வந்து ஒரு கிழங்கா சொல்ற. அந்த இருளாகிய கிழங்கிலிருந்து முளைத்து செழித்து வளர்ந்த தளிர், அப்படி அதை வந்து உன்னுடைய கடாட்சம் அப்படிங்கிற. அதுதான் அம்பாளுடைய கரிய கடா கடைக்கண் நோக்கம் இயற்கையிலே அப்படிங்கிற. அப்ப அந்த அந்த இருள் அப்படிங்கிற கிழங்குல இருந்து முளைத்து எழுந்த அந்த செழுமை நிறைந்த அந்த இதானது எப்படி இருக்கா, கடாட்சமானது சந்திரனை சந்திர விபூஷணஸ்ய அப்படிங்கிற சந்திரனையே சிறந்த விபூஷணம் ஆபரணமாக சூட்டிக்கொண்ட பரமசிவனுடைய கண்ணை தாவக கடாட்ச தம பிரரோகங்கிறார். அப்போ அந்த பரமசிவனுடைய கண்ணை வந்து நல்ல மயக்கும்படி செய்கின்றதாம். ஆனால் உள்ளே நோக்குவது என்னது, உபயோகிக்காததுனால மரத்து திமிர் கொண்டதுமான முனிவர்களோட அகக்கண்ணிற்கு விளக்கத்தை எல்லாம் கொடுக்கின்றதாம். பிரத்யங் முகம் தூ நயனம் ஸ்திமிதம் முனீனாம் பிராகாஷ்யம் ஏவ நயதீதி பரம் விசித்திரம். அது ஆச்சரியம் விசித்திரமா இருக்குங்கிற. இது இருட்டுல இருந்து அப்படியே முளைவிட்டு அந்த வந்த கடாட்சம் சந்திரனை ஆபரணமா சூடிண்ட பரமசிவனை மயக்கிறதா மட்டும் இல்ல, ஆனா உள்ள போய் அந்த முனிவர்கள், நம்மளோட மனது எப்படிப்பட்ட மனது, திமிர் கொண்ட மனசு, மரத்து திமிர் கொண்ட அந்த முனிவர்களோட கண்ணிற்கு விளக்கத்தை தருகின்றது அப்படின்னு சொல்றாரு அவர் வந்துட்டு. அப்போ முச்சுடர்கள் எது? சூரியன், சந்திரன், அக்னி, இந்த மூன்றையும் முக்கண்ணாக கொண்டும் அதற்கு மேலே ஒளிர்கின்ற சந்திரனை தலைமேலே சூடிக்கொண்டும் இருக்கின்ற யாரே? பரமசிவன். அவருடைய கண்களை எல்லாம் அம்பாள் தன்னுடைய கரிய கடைக்கண் ஒளியாலே இருண்டவை ஆக்கி, அந்த அவ்வளவு ஒளி பிரிஞ்சுது. ஆனா அம்பாளோட கண்ணோக்கம் பட்டோம்னா அதுக்கெல்லாம் பிரகாசம் போயிடுறதா, அதெல்லாம் இருண்டு போயிடுறது. அப்புறம் உள்ள சலிக்க ஒட்டாம அது தடுத்தா கூட வெளிப்பார்வையை இழந்த முனிவர்களுக்கு, அதாவது அவ வந்து என்ன பண்ணுவா, உள்ளேயே தியானம் பண்ணுவா, அகக்கண்ணுல கொண்டு அந்த பண்ண தியானம் பண்ற. அப்போ இந்த வெளிப்பார்வையை இழந்த முனிவர்களுக்கு பரம்பொருளை எல்லாம் காணக்கூடிய திறமையையும் கொடுக்கக்கூடிய அற்புதத்தை செய்கின்றதம்மா உன்னுடைய கடைக்கண் நோக்கம், இது விசித்திரமானது அப்படிங்கிறார். அப்போ விரும்பத்தக்க கண்களை உடைய காமாட்சியோட கண்கள்ல ஒரு சிறு பாகமும் என்னபடி தன்னிச்சைப்படியே பரமசிவனுடைய மூன்று கண்களையும் மயக்கி சிறுமைப்படுத்தி முனிவர்களோட கண்களை பெருமைப்படுத்தி அது கழிக்கின்றது அப்படிங்கிறது. எப்படி பரமசிவனோட அந்த நெத்தியில அந்த இருக்கிற அந்த இதெல்லாம் இருண்டவையாக்கி அவருக்கு ஒரு மயக்கத்தை கொடுக்கறதா, ஆனா முனிவர்களோட வெளிப்பார்வை என்ன பண்றதா, கண்களை பெருமைப்படுத்துகின்றதா அதன் மூலமாக தன்னோட கண் ஒளியினால அப்படின்னு என்ன அழகா ஒரு இதை சொல்லியிருக்க. அப்ப சூரியன், சந்திரன், அக்னி இந்த மூன்று சுடர்களாலே இதையே மூன்று கண்களாக கொண்டவர், சந்திரனை தலையில் சூடியவர். அப்போ அவரை அந்த மூன்று ஒளிகளும் இருண்டவையாக்குகின்ற அந்த கண்கள் அதே நேரம் தன்னை உள்ளத்தில் காணும் முனிவர்களோட அறிவு கண்ணை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து அப்பேற்பட்ட உன்னுடைய பார்வை இரண்டு விதமான செயல்களை ஒரே நேரத்தில் செய்கின்றதேமா, இது என்ன ஆச்சரியம், வியக்கத்தக்கது, விசித்திரமானது அப்படிங்கிற. அப்ப பரமேஸ்வரனோட அந்தரங்கம் யாரு? அம்பாள். ஆனா தேவியை காண்பது வந்து உள்நோக்கு வெளிநோக்கு எல்லாம் இருக்கு. இந்த வெளி உலகத்தை நோக்கமே இல்லாத முனிவர்கள் என்ன பண்ணுவா, எப்பொழுதும் தவம் பண்ற மாதிரி அகக்கண்ணுல அகத்திலேயே அம்பாளை பார்க்கக்கூடியவா. அப்ப அவர்களுக்கு பரம்பொருளை காண்பதற்குரிய வெளிக்கண்களால காண்பதற்குரிய திறமையும் கொடுக்கின்றது. இந்த கண்ணோக்கத்தோட கருமை இந்த இரண்டு நிலைகளில் செயல்படுவது விந்தையாகும். இது மிகவும் ஆச்சரிய விசித்திரமானது அப்படின்னு Muka Kavi சொல்றார். அடுத்தது அறுபதாவது ஸ்லோகத்துல என்ன சொல்றார் பார்க்கலாம்.
காமாட்சி வீட்சணருச்சா யுதி நிர்ஜிதம் தே நீலோத்பலம் நிரவசேஷ கதாபிமானம் ஆகத்ய தத்பரிச்சரம் ஸ்ரவணாவதம் ச வியாஜேன நூனமபயார்த்தனம் ஆதனோதி. காமாட்சி வீட்சணருச்சா யுதி நிர்ஜிதம் தே நீலோத்பலம் நிரவசேஷ கதாபிமானம் ஆகத்ய தத்பரிசரம் ஸ்ரவணாவதம் ச வியாஜேன நூனம் அபயார்த்தனம் ஆதனோதி. காமாட்சியே, உன்னுடைய கடைக்கண் நோக்கம் அப்பேற்பட்ட அந்த அந்த கடைக்கண்ணோட ஒளியாலே போரிலே வெல்லப்பட்ட கருநீல மலர். அப்போ கருநீல மலர் என்ன ஆயிடுறது? அம்பாளோட கடைக்கண் நோக்கத்துக்கு முன்னால அது வெட்கி தலைகுனியது. அதனால அந்த போரிலே வெல்லப்பட்ட கருநீல மலரானது தன்னுடைய கர்வத்தை எல்லாம் முற்றும் துறந்து அப்புறம் அந்த காதணி அப்படிங்கிற வேஷத்தோட அந்த கண் நோக்கத்தோட அருகில வந்து மெய்யாகவே என்ன செய்யறதா, எனக்கு அபயம் தரா அப்படிங்கிற அந்த பிரார்த்தனையை பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா அம்பாள் பார்த்தோம் லலிதா சஹஸ்ரநாமத்துல காதுல வந்து கர்ணபூஷண மனோகரான்ட்டு அந்த இதை காதுல வந்து கதம்ப மலர்களை சூடிட்டு இருப்பா. அப்போ அந்த அந்த வந்து இதுல வந்து என்ன சொல்றா, அந்த கருநீல மலர்கள் என்ன பண்றதா, அம்பாளோட கடைக்கண் பார்வையினால வெல்லப்பட்டதுனால அது வந்து அது தோத்து போயிடுது இல்லையா, அதனால அதுக்கு வந்து கர்ப்பம்லாம் போயிடுறதாம். அது ஏற்கனவே என்ன பண்றா, ஏற்கனவே பார்த்துக்கோ காது வரைக்கும் ஓ ஓடி இருக்கிற கண்கள். அப்ப அது கிட்டக்க போய் என்னை காப்பாத்து, எனக்கு அபயம் தரணும் அப்படின்னு அந்த காதணி அப்படிங்கிற வேஷத்தோட போய் அந்த கண்ணுகிட்டக்க போய் ஒரு பிரார்த்தனை பண்றதாம், எனக்கு அபயம் தரணும் அப்படின்னு ஒரு பிரார்த்தனையை செய்து கொண்டிருக்கின்றதுங்கிற. அப்போ இதுல என்ன சொல்றாருன்னா, தன்னை வென்றவனை போய் சரணடைந்தால் தான் வாழலாம். நாமே பார்த்திருப்போம், ராஜா போர் எடுத்து போற ஒரு நாட்டு மேல, அந்த நாட்டு மன்னனை வந்து அந்த போர்ல வெற்றி கொண்டாச்சுன்னா அவன் வந்து சரணாகதி ஆயிட்டான்னா ஏதோ கொஞ்சம் சரணாகதி ஆயிட்டான்னு பழிச்சு போட்டு ஏதாவது ஒரு நல்லது பண்ணுவார் இல்லையா. அப்ப அத மாதிரி தன்னை வென்றவனை சரணடைந்தால் மட்டுமே தான் வாழலாம் அப்படிங்கறது அந்த இதுக்கு ஒப்ப இந்த கருநீல மலர் என்ன பண்றதா, இந்த கடாட்சத்தோட அருகாமையில் உள்ள செவிப்புறத்துல போய் காதணியாக வந்துள்ளது அப்படின்னு சொல்றாரு. அம்பாளோட காதணிக்கு என்ன ஒரு அழகான ஒரு, இவருக்கு எப்படி தோன்றது பாருங்க, அந்த கருநீல மலர்கள் வந்து அந்த காதணியா வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு இதை சொல்றார். Muka Kavi தன்னுடைய கவித்துவத்தை இவர் ரொம்ப அழகா வெளிப்படுத்தியிருக்கார். அப்போ அம்பா அம்பாளோட கண்ணோக்கத்தோட ஒளி இந்த கருநீல மலரை ஜெயித்து விட்டது. அப்போ என்ன சொல்லுவா சொல்லுவா இல்லையா, சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலில் போய் விழுப்பா அப்படிங்கிற ஒரு வசனத்துக்கு ஏற்ப அந்த கருநீல மலர் நீலோத்பல மலர் என்ன செய்யறதான், அவளோட அதோட கர்வத்தெல்லாம் அது தான் தான் ரொம்ப இது கருவை நேரத்துல அழகுன்னு வச்சுட்டு இருந்தது. அம்பாளோட கடைக்கண் முன்னால அது தோத்து போறதுனால அந்த கர்வத்தை எல்லாம் விட்டுட்டு தன்னை ஜெயித்தவர்கிட்டமே போய் நாமளும் கொஞ்சம் வாழணும் அப்படிங்கிற இதனால போய் அம்பாளோட கண் நோக்கு அந்த காதல ஓடிய கண்களோட அருகாமையில போய் வந்து அது என்னை காப்பாத்து அப்படின்னு எனக்கும் கொஞ்சம் வாழ்வு கொடு அப்படின்னு அபய பிரார்த்தனை செய்யறதுனால அம்பாள் என்ன பண்றாளாம், அதை வந்து அபயம் கொடுத்து காதுல வந்து சூட்டிட்டுட்டா காதலியா அப்படின்னு ஒரு இதை சொல்ற. அப்ப அம்பாளோட முகம் வந்து செந்தாமரை, கண்கள் இரண்டும் நீலோத்பலங்கள். இது என்ன வந்துன்னா காளி காளிதாசர் சொல்லுவார் அது இல்ல, பாலே தவமுகாம் புஜே கிருஷ்ணம் இந்தி வரத்வயம். போஜராஜனோட இதுல வந்து போஜராஜன் ஒரு வார்த்தையை சொல்லிட்டு இந்த வார்த்தையை யாரு முடிக்கிறாளோ அவளோட கவித்துவத்தை அது வந்து அவளுக்கு நிறைய பரிசு தரேன்ட்டுலாம் இது பண்ணுவார். காளிதாசருக்கு உடனே தோணித்தான், பாலே தவமுகாம் புஜே கிருஷ்ணம் இந்தி வரத்வயம் அப்படின்னு அந்த காளிதாசனோட கவித்துவத்தை நாம இங்க அதை நினைவுபடுத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லி எடுத்துக்கலாம். இல்ல Muka Kaviயோட இது கவித்துவம் எப்படி இருக்கு, ஏன்னா காளிதாசர் தான் Muka Kaviயா வந்து பிறந்தாருங்கிறத நம்ம பார்த்தோம். அதனால அவரும் Muka Kaviயா இருக்கும் போதும் அவருக்கு அந்த இதோட இதனால நினைப்புனால இதெல்லாம் ரொம்ப அழகா சொல்லிட்டு வர்றார். நாம இன்னும் அனுபவிக்கலாம். இன்னும் ஒரு முப்பத்தி ஆறு முப்பது நாற்பது ஸ்லோகங்கள் அம்பாளோட கடாட்ச சதகத்தை நாம மூகர் எப்படி சொல்றாருன்னு நம்ம அனுபவிக்கலாம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.